ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம். 1. சம்பவ காண்டம். அதில் 22. பார்வதி கல்யாணம் தொடர்ச்சி. தேவதேவனே, மதுவர்க்கத்தின் மீதியை எப்படி விநியோகிப்பது என்பதை தெரிந்து கொள்ளவே நான் இப்போது உங்களை நாடி வந்திருக்கிறேன் என்று பர்வதராஜன் கூறியதும், அந்த மதுவர்க்கத்தின் சேஷத்தை பெறுவதற்கு பெரிதும் ஆவல் கொண்டு விஷ்ணு, பிரம்மா முதலான தேவர்கள் அனைவரும் பரமேஸ்வரருடைய திருமுகத்தை கும்பிடும் விழிகளோடும் மிகுந்த பரபரப்போடும் நோக்கினார்கள். அவர்களுடைய உள்ள கருத்தை புரிந்து கொண்ட பரமசிவனும், மிகுந்திருந்த மதுவர்க்கத்தை நீங்கள் அனைவருமாக பிரித்தெடுத்து கொள்ளுங்கள் என்று கூறியருளினார். உடனே தேவர்கள் அனைவரும் நிர்மலமான பரமேஸ்வரனால் உட்கொண்டு மிகுந்திருந்த மதுவர்க்கத்தை எனக்கு உனக்கு என்று போட்டி போட்டு கூச்சலிட்டபடியே பெற்றுக்கொண்டு நிர்மலரானார்கள். அதன் பிறகு மேருவையே வில்லாகக் கொண்டிருக்கும் மகாதேவன் தம் மாமனாரான பர்வதராஜனுக்கு ஆசி கூறி அருள் பாலித்துவிட்டு விடை பெற்று கொண்டு தம் புத்திளம் மனைவி பார்வதி தேவியோடு ரிஷப வாகனத்தின் மீது ஏறியமர்ந்து கைலாசத்தை நோக்கி புறப்பட்டுச் சென்றார். அத்தம்பதிகளோடு கணாதிபர்களும் தேவர்களும் மகரிஷிகளும் கூடவே சென்றார்கள். நொடி பொழுதிற்குள் கைலாயத்திலுள்ள தமது போகபுரத்து மாளிகையை அடைந்துவிட்ட மகாதேவன் தம் வாசலில் ரிஷபத்தின் மீது அமர்ந்த நிலையிலேயே சகல தேவர்களையும் காலாக்னி ருத்ரர் முதலியவர்களையும் வசிஷ்டர் முதலான ரிஷிகளையும் ஸ்தாவர ஜங்கமங்களான சேதனைகளையும் தம் புருவத்தால் சமிக்ஞை காட்டி விடை கொடுத்து அனுப்பினார். அவர்கள் அனைவரும் அங்கிருந்து அகன்றதும் ஒரு நொடிக்குள் எருது வாகனத்திலிருந்து கீழே இறங்கிய பரமேஸ்வரர் நந்தி தேவரின் கரத்தை பற்றி கொண்டு பார்வதி தேவியோடும் தம் அந்தரங்க கணங்களோடும் தம்முடைய அந்தப்புரத்திற்குள் நுழைந்தார். மகத்துவம் வாய்ந்த பார்வதி கல்யாணத்தை கூறி விவரிக்கும் இந்த அத்தியாயத்தை எவனொருவன் தினம் தவறாமல் பக்தி சிரத்தையோடு படித்து வருகிறானோ அல்லது ஒருமித்த உள்ளத்தோடு செவிகளால் கேட்கிறானோ அவன் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அல்லது வேறு யாராவதாக இருந்தாலும் அவன் இந்த அத்தியாயத்தை கூறி விளக்கிய குருவை நல்ல முறையில் பூஜித்து வணங்கி கேட்பேனேயானால் கன்னிகையை அடைய விரும்பும் கன்னிகையை அடைவான். நாயகனை அடைய விரும்பும் நங்கை நல்லதொரு நாயகனை அடைவாள். வித்தையை நாடுகின்றவன் வித்தையை அடைவான். வெற்றியை விரும்புகிறவன் வெற்றியை அடைவான். புத்திரர்களை அடைய விரும்புபவன் சிறந்த புத்திரர்களை அடைவான். ஆயுளை விரும்புகிறவன் தீர்க்காயுளை அடைவான். முன்பொரு சமயம் மகாவிஷ்ணு பக்தி சிரத்தையோடு இந்த அத்தியாயத்தை படிக்க கேட்டு அதன் பயனாக பாற்கடலில் தோன்றிய மகாலட்சுமியை தன் பத்தினியாக அடைந்தார். அதை போலவே மகாலட்சுமியும் திருமாலை தன் பதியாக அடைந்து பெரும் பாக்கியத்தையும் பெற்றாள். பிரம்மதேவனும் இதை படிக்க கேட்டு கலைகளுக்கெல்லாம் தாயான சரஸ்வதி தேவியை தமது மனைவியாக அடைந்தார். அதை போலவே கலைமகளான சரஸ்வதி தேவியும் பிரம்மாவையே தன் பதியாக அடையப் பெற்றார். தேவேந்திரனும் இந்த அத்தியாயத்தை படிக்க கேட்டு திரண்ட தேவ ஐஸ்வர்யங்களோடும் இந்திராணியையே தன் மனைவியாக அடைந்தான். அம்மாதிரியான கௌதம முனிவரும் அகலிகையை தம் பத்தினியாக அடைந்தார். தவசீலர்களாகிய மற்ற முனிவர்களும் இந்த திருமண சரித்திரத்தை படித்து அதன் பயனாக தாங்கள் விரும்பிய இஷ்ட சித்திகளையெல்லாம் குறைவின்றி அடைந்து பேரின்பத்தில் மூழ்கியிருந்தார்கள். ஆகையால் அனைத்திலும் சிறந்து விளங்கும் பார்வதி பரமசிவனின் திருக்கல்யாண வைபவத்தை குறிப்பிட்டு கூறி விளக்கும் இந்த அத்தியாயத்தை அனைவரும் படித்தும் கேட்டும் இன்புற்று தங்கள் தங்கள் மன அபிலாஷைகளையும் நிறைவேற்றிக் கொண்டு ஆனந்தத்தில் திளைத்திருக்க வேண்டும். ஓம் நம சிவாய. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை.
கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.